Hello friends, I am M Dhanushkumar. Welcome to my YouTube channel. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து இந்த எக்ஸ்பைரி டே வந்து சேஞ்ச் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆக்சுவலாக என்ன சேஞ்ச் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ இப்போ வரைக்கும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, நிஃப்டியோட எக்ஸ்பைரி ஓகே தேர்ஸ்டேல இருக்குது. அது வந்து என்எஸ்சியோடது. ஸோ தேர்ஸ்டேல இருக்குது. இப்போ இதை வந்து அவங்க டியூஸ்டேவாக மாற்றுறாங்க. அண்டு பிஎஸ்சி சென்செக்ஸோடது வந்து டியூஸ்டேல இருந்து உங்களுக்கு தேர்ஸ்டேல மாற்றுறாங்க. அப்படியே வந்து ஸ்வாப் ஆகுது. ஸோ இதுதான் வந்து மெயின் திங். அண்ட் இது வந்து எப்போலேருந்து அப்ளிகேபிள் அப்படின்னா செப்டம்பர் ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து அப்ளிகேபிள். ஆனால் இப்போ இதில் என்ன ஒரு டவுட் எல்லாருக்குமே வரும்னா, எந்த எக்ஸ்பைரி பண்ணால் நமக்கு வந்து ப்ராஃபிட்ஸ் வரும், எதில் லாஸ் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு டவுட் வரும். ஸோ அதுக்கு மட்டும் நம்ம சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். ஸோ அது அதுக்கடுத்து நீங்கள் முடிவு பண்ணுங்கள், நம்ம வந்து சென்செக்ஸில் ட்ரேட் பண்ணலாமா இல்லை வந்து நிஃப்டியில் ட்ரேட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இந்த கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே வரும்னா, நிஃப்டியோட லாட் சைஸ் வந்து செவன்ட்டி ஃபைவ், ஆனால் சென்செக்ஸோடது டுவெண்ட்டி தான். அப்படி பார்க்கும்போது என்ன டிசைட் பண்ணிடுவாங்கன்னா பிளாங்காக, ஓகே அப்போ சென்செக்ஸ்னால் நமக்கு ரொம்ப லாஸ் கம்மியாக தான் வரும், பத்து பாயிண்ட்னாவே இரநூறுவா தான் லாஸ் வரும். ஆனால் வந்துட்டு நிஃப்டி போனோம் அப்படின்னோம்னா பத்து பாயிண்ட்டுக்கு எழுநூற்றம்பது ரூபா போயிடும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. ஸோ எஸ்பெஷலி இன் ஆப்ஷன் பையிங்கில் வந்து அதை ரொம்ப கன்சிடர் பண்ணணும். ஏன்னா நமக்கு லாஸ் எந்த இடத்துல அதிகமாக இருக்குது அப்படின்னு. அப்போது இதில் எது வந்து கரெக்டு, இல்லை ரெண்டுமே ஈக்குவலாக தான் வருமா, எது நம்ம ட்ரேட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத இன்டெப்த்தாக இப்போ நம்ம வந்து பார்ப்போம். இப்போ நம்ம ஜஸ்ட் வந்து T V dot Dhan dot co, so இதில் வந்து நீங்கள் லாகின் பண்ணிக்கங்க. இப்போ நான் ரெண்டு ஆப்ஷன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, ஸோ இது வந்து நிஃப்டிக்கான ஆப்ஷன்ஸ் அண்டு இது வந்து சென்செக்ஸ்க்கான ஆப்ஷன்ஸ். ஓகே, இப்போ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி லாட் சைஸ் அப்படிங்கிறது செவன்ட்டி ஃபைவ், இது வந்து நிஃப்டியோடது அப்படிங்கிறனால செவன்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அண்ட் இது வந்து டுவெண்ட்டி. இப்போ வியூ பாயிண்ட் எப்படி வரும் அப்படின்னா, லாட் சைஸ் கம்மியாக இருந்தால் லாஸ் கம்மி, லாட் சைஸ் அதிகமாக இருந்தால் லாஸ் வந்து அதிகம் அப்படிங்கிற மாதிரி வரும். இப்போ இதுக்கு நீங்கள் பெரிய கம்பேரிசன் பெருசாக ட்ரேட் எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிறதுல எதுவுமே வேணாம். நீங்கள் உங்களோட வெப் டெர்மினல்லே வந்துட்டு இதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு ட்ரேட் எடுக்கிறோம், நம்ம வியூ தப்பாக போகுதுன்னு வச்சுக்கலாமே. ஸோ அவ்வளோதான் சிம்பிள் கான்செப்ட். அப்போது இந்த ஒரு இடத்துல நம்ம பை பண்ணுறோம்னு வச்சுக்கலாம். மேபி இந்த ஒரு இடத்துல பை பண்ணுறோம்னு வச்சுக்கலாம். இப்போது மார்க்கெட் இதில் ஒரு சிங்கிள் கேண்டில் எவ்வளோ கீழே வந்திருக்கு, தேர்ட்டி டூ பாயிண்ட்ஸ் வந்து கீழே வந்திருக்கு. Okay, almost thirty two points into seventy ஃபைவ்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு two thousand four hundred rupees வந்து என்ன ஆகுது, மைனஸ் அப்படிங்கிற மாதிரி வரும். Okay, two thousand four hundred rupees. இப்போ இன்னொரு சைடில் வந்து பார்த்தோம்னா அதே டைம் ஃப்ரேமில் சென்செக்ஸில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அதே இடத்துல தான் என்ட்ரி அண்ட் then market வந்து கீழே வந்திருக்கு. ஓகே, ஒரு ஒன் டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட்ஸ் பக்கம் கீழே வந்திருக்கா. இப்போது இது already lot size twenty and இது ஒன் டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட்ஸ் கீழே வந்திருக்கு. ஓகே, அப்போது one twenty three into twenty ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா. இப்போ இது ரொம்ப அக்யூரேட்டாலாம் நீங்கள் பார்க்க வேண்டாம், ஓவராலாக பாருங்கள். ஓகே, எனிவே இதை வந்து four hundred rupees four sixty ருபீஸை minus பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து எந்த சைட்லேயுமே லாஸ் தான். இப்போ இங்கே லாட் சைஸ் அதிகம் அப்படிங்கிறதுனால லாஸ் அதிகங்கிறது கிடையாது. இங்கே லாட் சைஸ் கம்மியாகவே இருந்தாலும் சேம் லாஸ் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா மூமெண்ட் வந்து இதில் அதிகமாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதில் வெறும் எத்தனை பாயிண்ட் மூவ்மெண்ட் ஆயிருக்கு டவுன்வேர்டில்? முப்பத்தி மூணு பாயிண்ட் தான் மூவ்மெண்ட்டே ஆயிருக்கு. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி பதினாலு பாயிண்ட் மூவ்மெண்ட் ஆயிருக்கு. அப்போ இங்கே முப்பத்தி மூணு பாயிண்ட் மூவ்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னா இந்த லாட் சைஸ்க்கு நம்ம இதை பண்ணலாம். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், சென்செக்ஸ் போகலாம். இப்போ இது வந்து லாட் சைஸ் கம்மி, ஆனால் பாயிண்ட் மூவ்மெண்ட் ஆகிறது ஜாஸ்தி. எது? சென்செக்ஸில். ஆனால் இங்கே வந்து நிஃப்டியில் வந்து பார்த்தீங்கன்னா லாட் சைஸ் அதிகம், ஆனால் பாயிண்ட்ஸ் வந்து கம்மி. அப்போ என்னென்னா ரெண்டுமே ஈக்குவல் ஆயிரும் மோஸ்ட்லி. அப்போ இது வந்து ஒரு சினாரியோ ரெண்டு சினாரியோ இல்லை, நீங்கள் ஒவ்வொரு சினாரியோ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலுமே மோஸ்ட்லி சேமாக தான் இருக்கும். அப்போது நம்ம இந்த இடத்துல அப்போ நம்ம எதை தான் சூஸ் பண்ணுறது அப்படின்னா, இப்போ நமக்கு ரொம்பவுமே லாஸ் நான் கம்மி பண்ணணும் அப்படின்னா நம்ம ரொம்ப கம்மியான டைம் ஃப்ரேமில் தான் ட்ரேட் எடுக்கணும். அது வந்து நீங்கள் நிஃப்டியில் எடுத்தீங்கனாலும் சரி, இல்லை சென்செக்ஸில் எடுத்தீங்கனாலும் சரி, எதுனாலும் ஓகே தான். ஆனால் லாஸ் கம்மி பண்ணணும் அப்படின்னா டைம் ஃப்ரேமை தான் கம்மி பண்ணணும். ஏன்னா அதில் தான் ஸ்டாப் லாஸ் கம்மி பண்ண முடியும். இன்கேஸ் நம்ம வந்து டைம் ஃப்ரேம் வந்து ஃபைவ் மினிட்ஸ் யூஸ் பண்ணுறோம், இல்லைனா வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா loss will be equal. In case இதே இது வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் யூஸ் பண்ணுறேன், இல்லைனா ஒரு one minute time frame scalping மாதிரி பண்ணுறேன் அப்படின்னா ப்ராஃபிட்டும் அதுக்கேற்ற மாதிரி அளவாக தான் வரும் அண்டு லாஸும் அளவாக தான் வரும். ஓகே, ஸோ இதுக்கடுத்து வந்து இப்போ ஜென்ரலாக மித்தவங்க யோசிக்கிற மாதிரி லாட் சைஸ் கம்மியாக இருந்தால் நமக்கு வந்து லாஸ் கம்மியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. லாட் சைஸ் அதிகமாக இருந்தால் நமக்கு லாஸ் அதிகமாக வந்துருங்கிறத யோசிக்காதீங்க. இது வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள். மேபி நீங்கள் நீங்கள் வந்து செல்ஃபாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட தன் அக்கௌண்ட்லேயுமே இந்த டெர்மினலை லாகின் பண்ணி ஒரு ஒரு இடத்துலையுமே ட்ரேட்ஸ் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்களும் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். ஓகே, அப்போ நம்ம இதில் இதில் ட்ரேட் பண்ணணும், இவ்வளோ எஸ்எல் வச்சா கரெக்டாக இருக்கும்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். ஓகே, இல்லை நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக பண்ணணும் அப்படின்னா எனக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி வேணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு வந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதுக்கான ஒரு தனியான ஸ்ட்ராட்டஜி மாதிரி க்ரியேட் பண்ணி நான் போடுறேன். ஏன்னா நான் ஆல்ரெடி வீடியோஸும் பண்ணியிருக்கேன், லைவ் ட்ரேடிங்கும் பண்ணியிருக்கேன். பட் எனிவே வேறு ஏதாவது டைப்ஸில் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் சொல்லுங்கள், நான் டெஃபினட்டாக அதுக்கான வீடியோஸ் நான் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸ்பைரி சேஞ்ச் ஆகுது, என்ன டேட் அண்ட் எந்த இண்டெக்ஸ் பெஸ்ட்டுங்கிறதுக்கும் உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிருக்கும். அண்ட் லாட் சைஸை பேஸ் பண்ணி லாஸ் வந்து மாறாது அப்படிங்கிறதும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட தன் அக்கௌண்ட்லேயே இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு தன் அக்கௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஈஸியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். So thank you so much for வாட்சிங் my guys. Have a great day. Thank you.